ஈரானின் உயர்மட்ட ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியை தாம் கொலை செய்ய போவதில்லை எனவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் நிலக்கீழ் அணுத்திட்டங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களில் இணைவது குறித்து டொனால்ட் ட்ரம்ப் பரிசீலிப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. எனினும் தற்போது வரை இஸ்ரேலின் தாக்குதல்களில் தாம் இணையவில்லை என அமெரிக்கா கூறி வருகின்றது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் அமெரிக்கா இணைவதானது பயங்கரமான நிலைமைக்கு இட்டுச் செல்லும் எனவும் ஈரானால் நடத்தப்படும் போரை முற்றிலும் மாற்றும் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த போரிலிருந்து பின்வாங்கும் எண்ணத்தை ஈரான் கைவிட்டு மத்திய கிழக்கிலுள்ள அமெரிக்க இலக்குகள் மீது தெஹ்ரான் தாக்குதல் நடத்தும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். இதனிடையே பாகிஸ்தானின் ராணுவ பிரதானியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்திக்கவுள்ளார். இந்த சந்திப்பை அறிக்கையிடுவதற்கு ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் திகதி அமெரிக்காவுக்கு விஜயம் செய்துள்ள ஜெனரல் அசீம் முனீர் ஏற்கனவே திட்டமிட்டவாறே டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கவுள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான முரண்பாடு பிராந்தியத்தின் ஏனைய பகுதிகளுக்கும் பரவலாம் என்ற அச்சம் காணப்படும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெறுகின்றது.